கரூர் ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் சங்கடகர சதுர்த்தி பூஜை. தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் புரட்டாசி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கும் உற்சவர் கணபதிக்கும் எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், அபிஷேகப்பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தின் சிவாச்சாரியார் உற்சவர் கணபதிக்கும் மூலவர் கணபதிக்கும் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலய மூலவர் கணபதிக்கு நடைபெற்ற புரட்டாசி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் மற்றும் சிவாச்சாரியார் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
ஏம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், ஒரு நாலு மணி நேரம் ஆகும். வாங்க, வாங்கிட்டு கொஞ்சம் முன்னாடி வாங்க. வாமா, விபூதி மட்டும் வாங்கிட்டு வாங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் வருவேன் வருவேன்.
ம்.